குறிப்பில் வந்து சிலது வந்து அனுபவம்னு போட்டிருக்காரு. ஆய்வுக்கு உண்டான பதிவு வாத முறைகளை பார்ப்போம். இது வந்து என்னென்னா ஒவ்வொருத்தருமே யோசிச்சு பண்ணுங்கள். இதை பற்றி தெரியாமல் பண்ணிங்கனாக்கா இருக்கிற பொருள் எல்லாமே விரைவாகும், கரியாகும். மருந்து வேணுமோ பயன்படுத்தலாம் மேக்ஸிமம். இதுக்கு இந்த ஆய்வுக்கான பதிவை வந்து நம்ம போடுறோம். இப்போ முதல்ல பார்க்குறது வந்து தாளக கட்டு. இப்போ நம்மளுக்கு என்னன்னாக்கா தாளகம் வந்து ஒரு 35 கிராம்னா துருசு வந்து 3 பங்கு எடுத்துக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தும்பை சாரம், இந்த குமரி, எலுமிச்சை சாறு, இந்த 3 சாருமே வந்து சமையலாக சேர்த்து சொட்டு சொட்டாக அரைக்கணும். இது வந்து காலையில் அரைக்கிற மாதிரி தான் இருக்கணும் சூரிய வெளிச்சத்தில். இல்லைன்னா வந்து இது வந்து இலகிடும் துருசு. இப்போ துருசு இது போல் அரைக்க சொல்ல வந்து நல்லா சொட்டு சொட்டாக விட்டு அரைச்சி நல்லா கெட்டியாக வந்து நம்ம மைதா மாவு பதத்துக்கு வரணும். இதை வந்து சுத்தி செய்த தாளகம் நம்ம சுண்ணாம்புக்குள்ளே வந்து தாளகத்தை வச்சு ஒவ்வொரு தடவையுமே வந்து தண்ணி ஊற்றி தாளிச்சிக்கணும். அது வந்து நம்ம நீத்தாத சுண்ணாம்பு தான் தேவைப்படும். ஏன்னா தண்ணி ஊற்றினா அந்த காரம் வேணும், கொதிக்கணும் தண்ணி அப்படியே பட்ட உடனே. அதுபோல் 7 தடவை சொல்ல வந்து தாளகம் சுத்தி ஆகிடும். இப்போ இந்த தாளகத்துக்கு இந்த அரைச்ச துருசு விதை கவசம் பண்ணணும். கவசம் பண்ணி நல்லா வந்து வெயிலில் காய வைக்கணும். வெயிலில் வந்து நல்லா தட்டினா கிணின்னு நல்லா சவுண்டு வர மாதிரி காய வைக்கணும். ஏன்னா நைட்டில் வச்சிங்கன்னா ஈரம் கசியும், துருசுலேருந்து அந்த நீர் கசியும். அப்போ நல்லா காஞ்சிட்டோன்னா இதை வந்து குறைஞ்சது வந்து அந்த எடைக்கு வந்து 3 பங்கு எடை முதல் படம் போடணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அது போல் வந்து ஒவ்வொன்றா வரட்டி ஏற்றிட்டே வரணும். இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு 10 வரையில் நிப்பாட்டி 10 படம் கணக்கு வந்துடணும். நிப்பாட்டிட்டு பார்த்தீங்கன்னாக்கா தாளகம் உருகி கட்டியிருக்கும். இது நார்மலாகவே வந்து நம்ம துருசு வெங்காரம்லாம் சேர்த்து அரைச்சி போட சொல்ல வந்து தாளகம் ரூபிக்கல் போல் கட்டும். இது வந்து முதல் ஸ்டெப் தான். அது வந்து அரைக்கட்டுன்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம் ஐயாவோட பதிவில். மேற்படி கட்டிய தாளகத்துக்கு ஒரு பாகம் கந்தகம், அதுக்கப்புறம் வந்து ஒரு பலம் வெடிப்பு ஜெயநீர் விட்டு அரைத்து சரி தாளகம் ஒரு பலம் கந்தகம் ஒரு பலம் எடுத்துன்னு அந்த வெடிப்பு ஜெயநீர் நம்ம அடுத்த பதிவில் போகிறோம். இல்லை முன் பதிவில் ஏதாவது ஜெயநீர் இருந்தால் அதை எடுத்துங்க. அதை விட்டு அரைச்சி வெள்ளை தட்டி கோழிப்படம் போட சொல்கிறாரு. இது வந்து நம்ம சிறு படமாக போட்டு எடுத்து சொல்கிறாரு. அப்படி முடியாதவங்க வந்து செந்தூர குப்பையில் போட்டு மணல் மறைவில் வந்து 12 மணி நேரம் எரிச்சு எடுத்துக்கலாம். இது போலவும் பண்ணலாம், மடக்கி மடக்கி கூட. இது எடுத்துக்கிட்டு இதை வந்து என்ன சொல்கிறேன்னா வெள்ளி வந்து 7 பங்கு, செம்பு 3 பங்கு சேர்த்து உருக்கி மேற்படி செந்தூரத்தை வந்து 1 கிராம் கொடுக்க நல்ல மட்டமாக தான் ஆகும்னு சொல்கிறாரு. அது அனுபவத்தில் என்ன ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு வந்து 4 கொண்டு தங்கம் சேர்த்துக்கொள்ள எல்லாம் ரசவாத பொண்ணுன்ட்டு. இது வந்து ஆய்வுக்கானதான், அனுபவம் இல்லாமல் செய்ய வேண்டாம். அப்படி தேவைப்படுறவங்க வந்து மருந்தோடு நிப்பாட்டிக்கலாம். தாளக சந்தத்தை வந்து ஆஸ்துமா, காசு நோய் எல்லாத்துக்குமே டிபி சம்மந்தத்துக்கு கொடுத்தது மருந்துக்கு நல்லா அற்புதமாக வேலை செய்யும். அதோடு நிப்பாட்டிக்கலாம். ஆய்வு முறையில் செய்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு சின்ன ஒரு குறிப்பாக இருக்கும், பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சென்னையிலேருந்து Baskaran.